காஞ்சிபுரம் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு செவிலிமேடு ஏரிக்கரை மேற்கு கைலாசநாதர் கோவிலில் உள்ள சிவலிங்க திருமேனிக்கு நூறு கிலோ அன்னத்தால் அன்னாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் பயபக்தியுடன் பங்கேற்று சாமி தரிசனம். வருடந்தோறும் வரும் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு சிவபெருமான் கோவில்களில் அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் செவிலிமேடு ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத மேற்கு கைலாசநாதர் திருக்கோவிலில் இன்று கைலாசநாதர் சிவலிங்க திருமேனிக்கு முதலில் ஐந்து வகை பொருட்களால் அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த நூறு கிலோ அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்து அதே சமயம் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களை காய்கறி, கனி வகைகளையும் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து பின்பு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. அன்னாபிஷேகத்தினை முன்னிட்டு அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் கோவிலுக்கு வருகை புரிந்து சிவபெருமானை வேண்டி விரும்பி சாமி தரிசனம் செய்து வணங்கி சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்னமும் பிற அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தினை உட்கொண்டால் தீராத நோயும் தீரும், ஆரோக்கியம் கூடும், குழந்தை இல்லையே என ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் ஐதீகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கோவில் ராகு கேது பரிகாரஸ்தலமாகவும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓம் நமச்சிவாய. ஓம் நம
புராதன யஜ்ஞானசித்தாధ్యాన్యరో మమ సేకృద్ధం గౌరీవిమాయత లీలానసత్యేకపదే సుపదేశాయామి. ఓం భవాయ దేవాయ నమః. ఓం సర్వాయ దేవాయ నమః. ఓం ఈశానాయ దేవాయ నమః. ఓం పశుపతయే దేవాయ నమః. ఓం రుద్రాయ దేవాయ నమః. ఓం ఉగ్రాయ దేవాయ నమః. ఓం భీమాయ
வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் நமச்சிவாயா. ஓம் சிவாய நம.
కైలాసనాథస్వామి చరణారవిందయోః నామార్పణం చ కరిష్యే.
வா வா இல்ல வா இல்ல வா வா ராஜா வா ராஜா.
வெளி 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 வாங்க வாங்க, தள்ளு, அப்படி தள்ளு, அப்படி தள்ளு, ஆண்டு தள்ளு. మనస్సంతోష ప్రాప్తి మనసాది సకల కార్య ఆనుకూల్య సాధితి ఆగతానాం సర్వేషాం భక్తమహాజనా.
பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து போலெல்லாம் விளங்க அருவானை போகமும் திருவும் புணர்ப்பானே பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்னதன்மையன் என்று அறிவொன்ன எம்மானை எலிவந்த பிரானே அன்னம் வைகும் வயல் பழனத்தனி ஆரூரானே மறக்கலுமாமே. பாலினைந்தூட்டும் தாயினும் சால பருந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்ற.
அவர் எடுக்கிறாரு.
அண்ணா, கொஞ்சம் இது பண்ணா.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
உமாபதி அண்ணா பின்னாடி தான் நின்னுந்தாரு. உமாபதி அண்ணா.
போகுது பார்க்க கொஞ்சம் அதான்.
போலாம்.